வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். நான் தான் டாக்டர் பாலகிருஷ்ணன், கோவையிலிருந்து. என்னுடைய சேனல் பார்த்தீங்கன்னா ASTRO FIN channel. Subscribe பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பக்கத்துள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் வந்து உங்களுக்கு வந்து சேரும். எல்லாருடைய வாழ்க்கையிலையுமே திருமணம் முதல்ல வந்து நடக்குமா நடக்காதா அப்படின்னு முதல்ல டிசைட் பண்ணிடணும். சும்மா வேஸ்ட்டாக அலையக்கூடாது, சரிங்களா? நீங்கள் வந்து நான் எப்பவுமே பொத்தாம் பொதுவாக சொல்ல மாட்டேன், கரெக்டாக சொல்லணும். அஷ்டவர்க்க கணித முறை மூலம் தெளிவாக சொல்லலாம், சரிங்களா? பொத்தாம் பொதுவாக நீங்கள் பார்த்தீங்கன்னா யூடியூப் ஓப்பன் பண்ணினா திருமணம் அப்புறம் நடக்கும், ரெண்டாம் அதிபதியோட திசையில் நடக்குமாங்க, ஒன்பதாம் அதிபதியோட திசையில் நடக்குமாங்க, நாலாம் அதிபதியோட திசையில் நடக்குமாங்க, ஏழாம் அதிபதியோட திசையில் நடக்குமாங்க, செவ்வாயோட திசையில் நடக்குமாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா டோட்டலி கன்ஃபியூஸ் ஆயிரும். ஜெயமணி முறைப்படி பார்த்தீங்க அப்படின்னா, ஜெயமணி ஜோதிட முறைப்படி பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஹாரஸ்கோப் எடுத்திங்கன்னா ஒவ்வொரு பிளானட்டும் ஒவ்வொரு டிகிரியில் இருக்கும். எந்த ஹையஸ்ட் டிகிரி எந்த பிளானட் இருக்கோ அந்த டிகிரியினுடைய திசா புத்தி அந்த இடத்துல நடக்கும். ரெண்டாவது வந்து கோச்சார குரு ஆணாக இருந்தால் சுக்கிரனையும் பெண்ணாக இருந்தால் செவ்வாயையும் பார்க்கும்போது திருமணம் நடக்கும். ரொம்ப சிம்பிளாக நம்ம முடிச்சுக்கணும். மூன்றாவதாக தெள்ள தெளிவாக பதில் சொல்லணும் அப்படின்னா இந்த முறை அஷ்டவர்க்க முறைப்படி 10 + 10, நீங்கள் சொன்னாலும் 10 தான், 10 + 10 20, நீங்கள் சொன்னாலும் 20 தான், நான் சொன்னாலும் 20 தான். அஷ்டக வர்க்க கணித முறைப்படி பார்த்தோம்னா பின் பாயிண்ட்டாக இருக்கும் ரிசல்ட்டு. சரி, பார்க்கலாம். ஒருத்தர் கல்யாணம் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு நீங்கள் உங்கள் சாஃப்ட்வேர் ஓப்பன் பண்ணிங்கன்னா சர்வாஷ்டக வர்க்கம்னு ஒன்று இருக்கும். அதில் ஏழாம் பாவத்தில் ஒரு பாயிண்ட்ஸ் இருக்கும். அந்த பாயிண்ட்டையும் சர்வாஷ்டக வர்க்கத்தில் ஏழாம் அதிபதி கொடுத்துருக்க பாயிண்ட்ஸ் கொடுத்துருப்பார். உதாரணமாக சந்திரன் எங்கே இருக்கான்னு பாருங்கள், அவர் எத்தனை பாயிண்ட் கொடுத்துருக்கான்னு பாருங்க. அங்கே பெருக்கி வந்து தொகை ரெண்டை பெருக்கணுங்க. பெருக்கி வந்த தொகை 27ஆல் வகுக்கணுங்க. வகுத்தது போக மீதி வருங்க. இந்த மீதியை கையில் வச்சுக்கோங்க. உங்கள் ஹாரஸ்கோப்பில் இருக்க சந்திரன் சுக்லபட்சமாக இருந்தால் மீதி வந்து ஒரு 5ன்னு வைங்க. அஸ்வினிலேருந்து அஞ்சாவது நட்சத்திரம் மிருகசீரிடம், சரிங்களா? 5ன்னு வந்தால் மிருகசீரிடம் வளர்ப்பிறையாக இருந்தால், தேய்பிறை சந்திரன் உங்கள் ஹாரஸ்கோப்பில் இருந்தாங்கன்னா அஞ்சாவது நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா நீங்கள் அவிட்டத்திலேருந்து என்னென்ன மூலம், பூராடம், உத்திராடம், அவிட்டம், திருவோணம், இப்படி நீங்கள் எண்ணி பார்த்துட்டு எத்தனாவது நட்சத்திரம் வருதோ அந்த நட்சத்திரம் வந்து அந்த ராசியை பார்த்துக்குங்க. உங்கள் ஹாரஸ்கோப் அப்படி பார்த்தீங்கன்னா ஏழாம் அதிபதி பார்த்தீங்கன்னா ஒரு நட்சத்திரத்தில் இருப்பார். அப்படி வரும் ராசியில் ஏழாம் அதிபதி நட்சத்திரம் இருந்தால் ஜாதகருக்கு திருமணம் நடக்காது. புரிஞ்சுங்களா? ஏழாம் அதிபதியோட நட்சத்திரம் இருக்கும். அந்த நட்சத்திரம் வந்து நீங்கள் ஏற்கனவே செலக்ட் பண்ணி வச்சுருக்கீங்கள, அந்த ராசியில் வந்ததுன்னா திருமணம் நடக்காது. இது வந்து தெள்ள தெளிவாக தெரிஞ்சுக்குங்க.
அதே மாதிரி அந்த சர்வாச வர்க்கத்தில் எந்த ராசி வந்து அதிகமாக பாயிண்ட் இருக்கோ அது எந்த திசைன்னு பாருங்கள். அந்த திசையிலிருந்து பெண் மாப்பிள்ளை பார்ப்பது சுகம் கொடுக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சர்வாச வர்க்கத்தில் எந்த ராசியில் அதிக பாயிண்ட் இருக்கோ அந்த டைரக்ஷன் வந்து பெட்ரூம், பட் வீட்டில் படுக்கை அறை அமைத்துக் கொள்வது வந்து நிம்மதியான சந்தோஷம், மகிழ்ச்சி எல்லாமே கொடுக்கும். இல்லைன்னா துன்பத்தை தான் கொடுக்கும். இப்போ ஒரு ஹாரஸ்கோப் எடுக்கிறப்ப நம்ம வந்து பொத்தாம் பொதுவாக சொல்லாமல் தெள்ள தெளிவாக முதல்ல திருமணம் நடக்குமா நடக்காதா அப்படின்னு நம்ம முடிவு பண்ணிவிட்டு எந்த திசையில் அவருக்கு வந்து மாப்பிள்ளை பெண் பார்க்க வேண்டும் அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக சொல்லிட்டோம்னா வெட்டி அலைச்சல், மன சங்கடங்கள், பணம் விரயங்கள் எல்லாமே தவிர்க்கப்படும். இதுதாங்க திருமணம் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறதுக்கு அஷ்டக வர்க்க ரீதியாக தெள்ள தெளிவான பதில். சரிங்களா? என்கிட்ட ஜோதிடம் சம்பந்தமான ஆலோசனைகள் தேவையாக இருந்தால் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் 9952615649. என்னுடைய ஆஃபீஸ் கோயம்புத்தூரில் சிங்காநல்லூர் பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னால் இருக்குது. நீங்கள் எதிராக ஜோதிடம் படிக்கலாம். ஏற்கனவே படிச்சிருந்தீங்கன்னா PhD வரை என் கூட நீங்கள் வந்து பயணம் பண்ணலாம். நான் மகரிஷி காலேஜ் ஆஃப் வேதிக் அஸ்ட்ராலஜியோட ஒருங்கிணைப்பாளர். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் டாக்டர் பாலகிருஷ்ணன், கோவையிலிருந்து இந்த பதிவு. என்னுடைய சேனல் ASTRO FIN channel subscribe பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் சந்திக்கிறேன்.